வணக்கம். Dina Kuyil செய்திகள்.
ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவில் ஆலய நுழைவு போராட்டத்தில் ஈடுபட்ட சுமார் 500க்கும் மேற்பட்ட உள்ளூர் பொதுமக்கள் கைது. ராமேஸ்வரம் தீவு மக்கள் ராமநாத சுவாமியை தங்களது குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். பிறப்பு முதல் இறப்பு வரை அத்தனை சடங்குகளும் ராமநாத சுவாமியே ஆதாரமாக விளங்கி வருகிறது. திருமண நாள், பிறந்த நாள், அமாவாசை, பிரதோஷம் போன்ற முக்கிய நாட்களில் கோவிலுக்குள் செல்கிறார்கள். அப்போது அவர்கள் முக்கிய பிரமுகர் செல்லும் வழியிலேயே சென்று சுவாமி தரிசனம் செய்து பாரம்பரிய நடைமுறையாக இருந்து வருகிறது. தற்போது இந்து அறநிலையத்துறை நிர்வாகம் டிக்கெட் விற்பனை அதிகரிக்கும் நோக்கில் ராமேஸ்வரம் திருக்கோயிலில் உள்ளூர் மக்கள் வழிபடும் பாதையை மாற்றி ரூபாய் 200 கட்டண வரிசையிலேயே வர சொல்லி கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். இதனை ராமேஸ்வரம் மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் பழைய பாதை வழியாக சென்று தரிசனம் செய்வோம் என கூறியதால் கடந்த ஒரு மாதமாக பல்வேறு பிரச்சனைகள் நடந்த வண்ணம் இருந்தன. இந்நிலையில் ராமேஸ்வரத்தில் உள்ள அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுநல சங்கங்கள் உள்ளிட்டவை இணைந்து மக்கள் பாதுகாப்பு பேரவை என்ற பெயரில் ஆலய நுழைவு போராட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டது. எனினும் பழைய நடைமுறையை தொடர கோவில் இணை ஆணையர் மறுத்துவிட்டதால் திட்டமிட்டபடி மக்கள் பாதுகாப்பு பேரவையுடன் ராமேஸ்வரம் தீவில் வாழும் பக்தர்கள், பொதுமக்கள், ஆன்மீக சான்றோர்கள், அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுநல சங்கங்கள் இணைந்து இன்று ராமேஸ்வரம் திருக்கோவில் மேற்கு வாசலில் ஆலய நுழைவு போராட்டம் நடத்த ஒன்று கூடினர். கோவிலை சுற்றி போலீசார் குவிக்கப்பட்டு 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இதையடுத்து ஆலய நுழைவு போராட்டத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் போலீஸ் தடுப்புகளை தாண்டி கோவிலுக்குள் செல்ல முயன்றனர். இதைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட 150 பெண்கள் உள்பட சுமார் 500 பேரையும் போலீசார் கைது செய்தனர். இதனால் அப்பகுதி போர்க்களம் போல் காட்சியளித்தது.
ராமேஸ்வரம் தீவு மக்களுக்கு இந்த ராமநாத சுவாமி என்பது குலதெய்வத்தை போல பிறந்ததிலிருந்து இறந்தது வரைக்கும் இந்த தெய்வத்தோட நாங்கள் ஐக்கியமாகவும் கலாச்சாரமாகவும் பின்னி பிணைஞ்சு போயிருக்கிறோம். தினசரி அல்லது வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதோஷத்திலிருந்து அமாவாசையிலிருந்து பிறந்த நாள்லேருந்து திருமண நாள் வரைக்கும் எல்லா நன்னாட்களிலும் இந்த கோயிலுக்கு போய் வழிபடுறது வழக்கம். அப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய எங்கள் மக்கள் விஐபி கேட்டு வெளியூர்லேருந்து வரக்கூடிய முக்கியமான ஆட்கள் வரக்கூடிய அந்த விஐபி கேட்டு வழியாக போய் கும்பிட்டுட்டு வந்துடுவாங்க. ஆனால் இப்போது ஒரு மாத காலமாக இந்த நிர்வாகம் அந்த கேட்டை அடைச்சி மொத்தமாக வரக்கூடிய சுற்றுலா பயணிகளோடு, அதாவது ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தினசரி வர்றாங்க, அந்த பயணிகளோடு சேர்ந்து நீங்கள் வரிசையில் நின்று கும்பிடுங்க, உங்களுக்கென்று தனி வழி கிடையாது அப்படின்னு சொல்லி அடைச்சிட்டாங்க.
இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா, எங்களுடைய உள்ளூர், நாங்கள் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்த எங்களுக்கு முன்னணியாக எங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும், எங்களை பழைய வழியிலே விடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். ஆனால் இந்த நிர்வாகம் மறுத்து வருது. தொடர்ச்சியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டாட்சியர் எல்லார் தலைமையிலையும் சமாதான கூட்டம் நடந்துச்சு. ஆனால் இந்த நிர்வாகம் எதுக்குமே ஒத்து வரல. எனவே அதனால் இன்றைக்கி நாங்கள் ஆலய நுழைவு போராட்டம், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் சேர்ந்து இந்த கோயிலுக்குள்ள நுழையிற போராட்டத்தை நடத்துறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இந்த போராட்டத்தை நடத்துவோம். இதுலேயும் வெற்றி கிடைக்கலைன்னா தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோங்கிறத அரசுக்கு எச்சரிக்கையாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.